முப்பத்தி ஓராவது சர்க்கம். ஹனுமார் ஸ்ரீராம சரித்திரம் சொல்லல். எப்படி பேசினால் சீதை கலக்கமுறமாட்டார் என்று பற்பல வகைகளில் சிந்தித்த மகா வீரனான ஹனுமார் அன்னை சீதையின் காதில் மட்டும் படும்படியாக இனிய குரலில் ஸ்ரீராம சரித்திரத்தை சொல்லலானார். சரயு நதிக்கரையில் அயோத்தியை என்னும் ஓர் பட்டணம். அதனை சிறந்த புண்ணியமும் ஒழுக்கமும் நிரம்பிய கொடையில் சிறந்த தார்மீகமான புத்தியுள்ளவனும் உத்தம குணத்தால் அரசர்களில் சிறந்து விளங்கியவனும் தவத்தால் சிறந்தவனும் இந்திரனுக்கு ஒப்பான சிறப்புடையவனும் கருணையுள்ள இக்ஷ்வாகு வம்சத்தில் தோன்றியவனுமான தசரதன் என்ற ஓர் அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கு அனைத்து தர்மங்களையும் காக்கின்றவனும் பந்துக்களை ஆதரிக்கின்றவனும் சிறந்த வில்லாளியும் ராமன் என்று புகழ் பெற்றவனுமான பிள்ளை ஒருவன் இருந்தான். சத்தியத்தில் தவறாத தந்தை தசரதனின் வாக்கை காக்க தன் மனைவியோடும் இளவல் லக்ஷ்மணனோடும் ராமன் வனம் புகுந்தான். அந்த கானகத்தில் சூரர்களான கரதுஷணர் என்ற அரக்கரையும் மற்றும் பிற ராட்சசர்களையும் வென்றார். ராவணன் இதனை அறிந்து பொய்மானின் துணையோடு ஸ்ரீராமனின் பத்தினி சீதையை வஞ்சகமாக அபர் அபகரித்து சென்றான். தன் அன்புக்குரிய சீதையை தேடி ராமன் வனத்தில் அலைந்து சுக்ரீவன் என்ற வானரராஜனின் நட்பை பெற்றான். பிறகு ராமன் சுக்ரீவனுக்காக வாலியை வதைத்து வானர ராஜனா ராஜனாக சுக்ரீவனை அமர்த்தினான். சுக்ரீவனால் ஏவப்பட்டு ஏராளமான வானரங்கள் தேவி சீதையை தேடி எல்லா திக்குகளிலும் சென்றனர். சப்பாதி என்ற கழுகால் சீதை இலங்கையில் இருப்பதாக அறிந்து நூறு யோஜனை விரிவுள்ள கடலை சீதையை காணும் பொருட்டு நான் தாண்டி வந்தேன். ஸ்ரீராமர் சொன்ன அடையாளங்களோடு சீ தேவி சீதையை கண்டேன். ஹனுமார் இவ்வாறு சொல்ல கேட்ட ஜானகி மிகுந்த சந்தோஷமும் ஆச்சரியமும் அடைந்தார். தமது முகத்தை நிமித்தி பேச்சரவம் கேட்ட சிம்சுமா விருட்சத்தை பார்த்தார். கதிரன கதிரவனின் ஒளி போன்று பிரகாசித்த ஹனுமானை சீதை கண்டார். முப்பத்தி ஓராவது சர்க்கம் முற்றிற்று.